அடுத்து உங்களை காண வருகிறார்.
ஜெர்மனியில் புகழ்பெற்ற நகைச்சுவை வேந்தன் லூஸ் மாஸ்டர் புகழ் ஐசாக் இன்பராஜா அவர்களது நகைச்சுவை அட்டகாசங்கள்.
ஓய் வாங்க.
ஆ
குழஞ்சா குலேகனண்டா தான் எல்லாருக்கும் தெரியும்.
குலேகனம்
ஆ
அதென்ன தம்பி கொல்லேக்க போறவன் என்றால்
குலேகனண்டாமா சிநேகிதன்.
குலேகன் என்றால் சிநேகிதன், குலேகி என்றால் சிநேகிதி. படித்துக் கொள்ளுதுகளை.
இந்த இந்த படியன் சும்மா இருந்த படியனை கிளறி விட்டுட்டு வேடிக்கை பாக்குறியடாப்பா. இவனை போல இந்த படியனை போலதான் இவனுக்கும் வந்துடும். கேட்டாலும் பார்த்து இவனுக்கு கல்யாணத்தை பிள்ளைங்க அல்வ முடிஞ்ச கையோட கல்யாணத்தை முடிச்சு போட்டு போக வேணும்.
ஆ
ஆமா, தங்கச்சின கல்யாணத்தை சீக்கிரம் வைக்கணும் என்ன? ஏனண்டா அவருக்கு அவற்ற சொந்த மச்சல கட்டி வைக்கணும் அவற்ற மாமனும் தாய் தகப்பன் எல்லாம் விரும்பினாமா.
ஆ
இனி பட்டைக்கு மக்கச்சக்க வேண்டாம் சொத்தாம என்ன?
ஆ
இனி அவருக்கு அவர் என்னண்டா எங்க தங்கச்சி என்ன படியதான் ஓமண்டவர்.
ஆ ஆ அப்ப நாங்க அதுக்கு என்ன கெதியாத்தான் வைக்க வேணும். இப்ப தம்பி அவர்
அவர் எங்க தம்பி இப்ப போட்டார்?
அவர் அம்மா ஊர்ல அதான் சிங்கப்பூர் போயிட்டார்.
ஊரில் அப்போ
ஓ
அதை என்ன தம்பி ஊருல பண்டால்?
ஊரில் ஆப்பண்டா ஊரில் ஆத்துறதானப்பா.
அப்படி இல்லையாப்பா, ஊர்ல விட ஊரை சுத்தி பாக்குறது ஊர்ல லீவ்.
ஆ லீவு என்ன தெரியும்.
அதான் உங்களை பார்த்து கொண்டு நின்றவன் நீங்க வேற பிந்தி தாண்டிட்டு தாலி ஊரா வேண்டாம் சிங்கப்பூர் போயிட்டார்.
ஆ ஆஹா படியன பெரியல நல்ல அறிஞனியோ தம்பி.
ஓமப்பா, நானும் அவனும் அஞ்சு வருஷமா ஒட்டியா சமரியா சாப்பிடுறோம்.
அதை என்ன தம்பி சம்மர் என்றால்?
சமரி என்றா செம்மறி ஆடு மாதிரி அது ஒரு ஆடாக்கும் சமைச்சு சாப்பிடணும். அப்படியா தம்பி?
அப்படி இல்லையாப்பா, சமரியாண்டா ரெண்டு பேரும் ஒண்டா சமைச்சு சாப்பிடுறோம்.
ஆ ஆ ஆ ரெண்டு பேரும் ஒண்டா சமைச்சு சாப்பிட்றது.
ஓ ஒண்டா சமைச்சு.
அப்ப நானும் கொம்மாம் இருபத்தஞ்சு வரைய சமரி, இருபத்தஞ்சு வரைய சமரியில கொம்மாவே என்ன புரிய முடியல. ஒரு அஞ்சு வரியத்துக்கு அந்த பொடியனை பற்றி நீ என்னண்டு புரிஞ்ச நீ?
அம்மா எனக்கு அலுவல் இருக்கு, நான் வெளியில போக போறேன். உங்களுக்கு எதுவும் தேவையண்டா இதுல டெலிஃபோன் நம்பர் ஒன்று எழுதி வைக்கிறேன்.
ஓ ஓ
அதை அடிங்க, உங்களை ஏற்றி கொண்டு வந்து வடி ஒன்று இருக்கிறானே அந்த கமல் அந்த ஒடிய.
ஓ ஓ
சரி, அவன் வந்து ஏதாவது உதவி செய்வானே என்ன? சரி, நான் வர போறேன்.
தம்பி, எங்களுக்கு ஒருக்கா இந்த நாட்டு பாசையை சொல்லி தாவண்டா.
ஓ, இந்த நாட்டு பாசம் உங்களுக்கு என்ன இருக்காப்பா? தங்கச்சி கேட்டாலும் பரவாயில்லை.
அடி செருப்பான தம்பி, அடிக்கிறதுக்கு வயதெல்லாம் இல்ல தம்பி.
ஓ
மனமும் ஒத்துக்கொண்டு மூளை இடம் கொடுத்தா படிக்கலாம். கொப்பரை பேர் இந்த வயதுல கருங்காலி குத்தி மாதிரி எவ்வளவு உஷாரா இருக்கிற உங்களுக்கு கொப்பரைண்டா விளக்கம் நினைச்சு கொண்டிகள் போல கிடக்குது. என்ன நாங்கள் இந்த நாட்டு பாசையை தான் படிக்க போறோம். ஏன் இந்த நாட்டு பாசையை படிச்சா உங்களோட சுத்து மாத்தெல்லாம் எங்களுக்கு விளங்கி விடுமாண்டு பயப்படுறியாடோ?
அம்மா, என்ன விட அவன் தானம்மா பழங்க என்ன, அவனை கேளுங்க, அவன் நல்லா சொல்லி தருவான். என்ன விடுங்க.
வாங்க, எப்படி நாடு பிடிச்சிருக்கோம்?
ஆ என்ன தம்பி தலையிலேயே புளியங்க கேக்குது?
சாப்பாடெல்லாம் ஒத்து வருதோ?
தம்பி நாடு பிடிச்சிருக்குது. ஆனா இந்த சாப்பாடுகள்ல தான் இந்த எல்லாம் இல உளைகளை அவியாமல் தாராங்க.
அதைத்தானே எங்க சலாட்டுன்னு சொல்றது. அது அங்க இல்லையே நாங்க.
இல்ல தம்பி, பின்னாட்டு தான் இருக்குது.
அங்கேயும் சலாட்டு இருக்குது தம்பி.
ஆ
ஆனா நாங்க சலாட்டை சாப்பிடுற இல்லை, சலாட்டை எறிஞ்சு போடுவோம்.
என்னங்களே நான் விளங்க இல்லை.
தம்பி நாங்கள் வாழையில தாமரையில வச்சு தானே சாப்பிடுறோம், அதுவும் சலாட்டு தானே.
ஓ
அப்ப திண்டுட்டு அதை எறிஞ்சு போடுவோம். எங்கட ஆடு மாடும் தம்பி சலாட்டு திண்டு தானே வாழுது.
எங்களுடைய ஆடு மாட்டுக்கு சலாட்டு எங்கேயோ அதுவும் வெளிநாட்டுல இருந்து இறக்குமதி ஆகுதோ?
எங்கட ஆடு மாட்டுக்கு நீதானே சலாட்டு போடுற, நீ கிழுவன் சலாட்டு முருக்கன் சலாட்டு.
இங்க இருங்கோ, ஒரு நல்ல வடிவான ஒரு கோட்டு போட்டு இருக்கிறீங்களப்பா.
ஆ நல்லா இருக்கேன். என்ன வந்து இவர் தம்பி தான் தந்தவர்.
எங்கட நாட்டு ஜனாதிபதியும் இப்படி போட மாட்டேன் கோட்டு.
எங்கட நாடு ஜனாதிபதியை இப்படி கோட்டு போடுற அவ சீலியில வாட்டுவா.
எங்கட நாட்டு அப்பு காத்து புறகராசி வீரவான் நேரம் இப்படி போட மாட்டேன் கோட்டு.
எங்கட நாட்டு அப்பு காத்து மேரும் நீதவான் மேரும் போடாத கோட்டை சுருட்டு சுத்துற தம்பி முத்தான் போட்டுட்டான்னுட்டு சொல்லாம சொல்லி காட்டுற. என்ன
இந்தாருங்கோ உங்களுக்கு ஒரு சேட்டு
எனக்கண்டு வினக்கட்டு சேட்டு வேண்டி இருக்கிற என்ன முத்து சரியான விலையா இருக்க வேண்டி நினைக்கிறேன். என்ன விலை என்ன முத்து இது?
சும்மா வந்தவங்க.
சும்மா வந்தவங்களும் என்னண்டா என்ன முத்து?
ஓ, இங்க ஒரு தமிழ் கடைக்கு நேற்று போன நானப்பா.
ஆ
அங்க நிறைய சாரிகள் வந்திருந்தது.
ஆ
மூன்று குஷ்பு சாரி அல்லது மூன்று ரோஜா சாரி வாங்கினால் ஒரு சேட்டு இனாம் என்று சொல்லிச்சினாம்.
ஆஹா
அதுதான் தம்பி உங்க காசு தந்தவன் இருநூற்றி நாற்பது ரூபா கொடுத்து எனக்கண்டு மூன்று குஷ்பு சாரி வாங்கிக்க உங்களுக்கு ஒரு இந்த சேட்டை நாமா தந்தவங்க.
ஆ அதுதானே வார்த்தை தம்பி கமல்.
என்னங்க
இவருக்கு பேர் கமலோ.
பின்ன என்ன உமாலு தம்பி கமல் குளிர் தாங்க இல்லாமல் ஒன்றுக்குள்ளே ஒன்று ஒன்றுக்குள்ளே ஒண்டா போட்டுட்டான்.
போவாங்க.
இப்ப ஒரே யோசனையா கிடக்கு.
என்னது அங்க யோசிக்கிறீங்க?
தச்சேலா தம்பி வைத்தக்கியத்தை குழப்பிச்சுதண்டா ஒவ்வொண்டா கலட்டி கொண்டு நிக்க திரவதைக்கு தூளிடுற மாதிரி வந்து கொண்டு நிற்கும். அதுக்கிடையில அது ஓடும்.
எந்த எது?
அது
ஆ
ஆனது வீட்டுல
மனுஷர் தான் வேறுங்க.
தம்பி, இந்த விலாசம் இருக்கா சரியோண்டு பாரு தம்பி.
ஓ, இந்த வீடு தான் பெரியது.
இந்த வீட்டில தான் குறும்ப செட்டி குணவாள் இருக்கிறானோ? ஓ பிள்ளை பையலை கொண்டு உள்ளுக்க போடா.
குணவாலுவோ அவர் இந்த வீட்டுல இருக்கிறாங்க.
என்னப்பா மலைச்சு போய் வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்கிறியா? துறந்த வீட்டுக்கு நே பூந்த மாதிரி பூந்து அந்த மீசை எங்கட வீட்டுக்குள்ள கேள்வி கேட்டு கொண்டு நிக்குது. ஆரண்டு என்னண்டு இருக்கோ அந்த ஆளை விசாரிங்கோ.
இந்தாள பார்த்தா நோஞ்சானா கிடக்குது, மீசிய பார்த்தா பயமா கிடக்குது. அண்ணா கேட்கிறேன் உரணைக்காதேங்கோ நீங்களா?
நான் யாரோ நான் யாரோ இந்த வீட்டு சொந்தக்காரன்.
ஆ ஆ
தம்பி சொன்னான் இது ஜெர்மன்காரஞ்ச வீடண்டு, இவர் சொல்லுறார் தஞ்ச வீடண்டு. எங்கட தமிழாக்களும் இங்க வீடு வாசல் வேண்ட வழிகிட்டு நம்ம போல கிடக்கப்பா.
நான் குணபாலுவின்றி ஒரே ஒரு மாமா, என்ற பிள்ளை குணபாலுவின்றி ஒரே ஒரு மச்சான்.
ஆஹா, எங்கட பொடியன் குணவால் வேண்டிய ஒரே ஒரு குலேகன்.
அவர் என்ன சொல்லுறார் என்றால், எங்கட மோன் உங்கட மருமோனுக்கு ஒரே ஒரு கூட்டாளியா.
ம் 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 ஓஹோ, அந்த கூட இருக்கிறபடி என்னன்றது உங்களமானோ?
எங்கடமான் எங்கடமான் சிரேஷ்ட புத்திரன்.
சரி,
இங்க தம்பியே வாரான். ஏடா தம்பி, இவர் சொல்லுறார் தான் தானா குணவாள் இந்த மாமனாம் தஞ்ச வீடு தானாம் இதென்று சொல்லுறார் எங்களுக்கு.
மாமா நீங்க என்ன வந்த நீங்க?
கடல் கடந்துதான் வந்தன.
பின்ன என்ன சுழியோடிய வாரது? அவன் கேட்டது பாருங்க, நீங்கள் இந்த மஸ்கோ டிஸ்கோ யூகோ சஸ்கோ துருக்க கடுக்க ருமேனியா அமோனியா எல்லாம் கடந்து நடந்து வந்த நீங்களோ, இல்லையண்டா அனுமான் மாரி மேலால பறந்து நேரடியா வந்த நீங்களோ உண்டு.
ஏ என்னட்டு என்ன காசு பணம் இல்லையன்று நினைச்சியலோ? எத்தனை லட்சம் பணம் என்றாலும் தருவன், நேர அனுப்ப வேணுமென்ற ஏஜென்சிக்காரன்ட்ட.
ஓ, நேரே அனுப்புறான்னு தான் சொல்லுவாங்க, இடையில கொண்டாந்து மேலே அனுப்பி விட்டுருவாங்களா?